நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பிரேக்கிங் நியூஸ், தமிழக அரசு வந்து பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு, இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து சிறப்பு டெட், special Tet வந்து நடத்த போகிறாங்க. அது சம்மந்தமாக ஜிஓ வந்துருக்குது. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்தை வந்து தெரிவிங்க. special Tet வந்து எப்படி நடக்கும், முறைப்படி நடக்குமா? அதாவது வழக்கமாக டெட்டுனாலே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு டஃப்பாக இருந்தது, எந்த அளவுக்கு டைமிங் வந்து சாப்பிடுது அப்படின்றது நமக்கு தெரியும். டைமே பத்தாது, ரொம்ப டஃப்பாக இருக்கும். என்ன தான் நம்ம டெக்ஸ்ட் புக்கு படித்தாலுமே கூட கொஷின் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். பட் இந்த special Tet வந்து எப்படி நடத்த போகிறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட கருத்து வந்து மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க, special Tet முறையாக நடக்குமான்னு. ரைட், இப்போ வந்து நமக்கு வந்து தெரியும், புதுடெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து நமக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து கண்டிப்பாக அனைத்து ஆசிரியர்களும் டெட் அப்படிங்கிறது கட்டாயம் தேவை, ரெண்டு வருஷத்துக்குள்ளே பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஜீவோ வந்து அதாவது தீர்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் நம்ம ஏற்கனவே தெ தெரிஞ்சிருந்தோம், ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க. ஒருவேளை டீச்சர்ஸ்க்கு மட்டும் special Tet வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் இன்னைக்கு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜிஓ நம்பர், ஓகேங்களா, டூ த்ரீ ஒன் வந்து கொடுத்துருக்காங்க. டீச்சர்ஸ் அதாவது பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு special Tet. வாங்க வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிஓ நம்பர் அதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து என்ன என்ன ஜிஓ வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, நமக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பெற வேண்டும் அப்படிங்கிறது ஆணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதில் வந்து special Tet வந்து வைக்க போகிறாங்க டீச்சர்ஸ்க்கு. ஓகேங்களா? ரைட், இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். நம்ம இருந்தாலும் முக்கியமானதை மட்டும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதால் ஆசிரியர்கள் வந்து பதவி உயர்வு பாதிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆசிரியர்களுக்கு வந்து இந்த special Tet அப்படிங்கிறத நடத்த போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ பள்ளி கல்வி இயக்குனர் அரசை கோரியது. ஓகேங்களா? ஸோ பள்ளி கல்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கவர்மெண்ட்டை வந்து ஏற்கனவே வந்து கோரியிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து இப்போ வந்து ஜிஓ வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அது வந்து சில ஷார்ட்டாக வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ டெட்டு வந்து எப்படி நடத்த போகிறாங்க, டீச்சர்ஸ்க்கு வந்து என்னென்ன ட்ரைனிங் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா special Tet வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஓகேங்களா, ஸோ இங்கே வந்து பாருங்கள், மாவட்டந்தோறும், ஓகேங்களா, ஸோ வருவாய் மாவட்டம், பள்ளி கல்வி ஆராய்ச்சி மற்றும் அதாவது மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, டயட்டு. ஸோ அவங்கள வச்சு எக்ஸ்பர்ட்ஸ், ஓகேங்களா, ஸோ டீச்சர்ஸை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, ட்ரைனிங் வந்து ஒவ்வொரு வார வார இறுதி நாட்களில் வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்குறதா அதில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க நடுநிலைப் பள்ளியில் பணிபுரியும் பெரும்பாலான ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் இது நாள் வரையில் தகுதி பெறாதவர்கள் என தெரிய வந்துள்ளது. மேலும் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை, ஓகேங்களா? ஸோ நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வீதம் ஆண்டுக்கு மூணு முறை வந்து இந்த special Tet வந்து நடத்த போகிறாங்க. special Tet வந்து யாருங்க? பணியில் உள்ள ஆசிரியர்கள் மட்டும்தான் எழுத முடியும், சரிங்களா? ஸோ பணியில் இல்லாத வெளியில் இருக்கிற டீச்சர்ஸ் யாரும் எழுத முடியாது, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா அந்த special Tet அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதத்துக்கு ஒரு முறை மூணு முறை வந்து நடத்த போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வார இறுதி நாட்களில், ஓகேங்களா, சாட்டர்டே சனிக்கிழமை வாக்கில் வந்து அவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க? ட்ரைனிங் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ டெட்டு வந்து எப்படி எழுதணும், ஓஎம்ஆர் ஷீட்டை எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி ஷேட் பண்ணணும், நம்பர்ஸு உங்கள் நேம் எல்லாம் எப்படி ஃபில் பண்ணணும், எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? சாட்டர்டே சண்டே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் இருக்கும். special Tet வந்து எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு ட்ரைனிங் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ரைட். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி அதாவது வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், ஓகேங்களா, ஸோ மூணு முறை நடத்த போகிறாங்க. ஜனவரிலே ஒரு எக்ஸாம் இருக்குது, ரெடி ஆகிடுங்க டீச்சர்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குது, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து மூணு பேர் மூணு முறை வந்து இந்த டெட் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. இந்த எக்ஸாம்லேயும் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் பாஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணி ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயுமே யாருமே ஒரு ஒருவேளை இந்த தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் யாராவது இருப்பாங்கல்ல, ஸோ அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீதமுள்ள ஆசிரியர்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத கணக்கெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதற்கேற்ற மாதிரி தேர்வு வந்து நடத்தணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும்தான் மூணு முறை டெட்டு. இந்த மூணு முறையும் எழுத முடியாதவங்க இருப்பாங்க சிலர் சிலர் வந்து தேர்ச்சி ஆகாத டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மீதமுள்ள ஆசிரியர்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து இந்த special Tet வச்சு தேர்ச்சி பெற வைக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம். இது வந்து ஜியோ வந்துடுச்சு, அஃபிஷியல் நியூஸ் தான். உங்களோட கருத்தை மறக்காமல் தெரிவிங்க, ஓகேவா? நன்றி.